இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பணக்கார தந்தையும் அவரது மகனும் ஒரு விலை உயர்ந்த வணிக வளாகத்திற்கு ஷாப்பிங் சென்றனர். அவர்கள் காரில் திரும்பி வரும் வழியில் ஒரு ஏழை பையன் அவர்களை நெருங்கினான். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் ஐயா, உடுத்துவதற்கு கூட என்னிடம் ஆடை இல்லை என்றான் அவன். பணக்கார தந்தை அந்த ஏழை பையனை பார்த்து மிகவும் இரக்கம் கொண்டார். தம்பி, உனக்கு என்ன வயசு என்று அவனிடம் கேட்டார். எனக்கு 10 வயது ஐயா என்றான். அப்போது பணக்கார தந்தை கூறினார், சரி, என் மகனுக்கும் 10 வயதுதான். அவனுடைய புதிய ஆடைகள் உனக்கு பொருந்தும் என நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தனது மகனின் பக்கம் திரும்பினார். செல்லம், நாம் புதிதாக வாங்கிய ஆடைகள் சிலவற்றை இந்த பையனுக்கு கொடுத்துவிடு. நாளை மீண்டும் ஷாப்பிங் செய்ய வரலாம் என்றார் அப்பா. மகனும் சம்மதித்தான். பணக்கார தந்தை அவர்களின் ஷாப்பிங் பையை திறந்து சில துணிகளை எடுத்து அந்த ஏழை பையனிடம் கொடுத்தார். அவன் முகம் உற்சாகத்தில் பிரகாசித்தது. அப்போது தந்தை விசாரித்தார், தம்பி, நீ எங்கு வசிக்கிறாய் என்று கேட்டார். ஏழை பையன் பதில் சொன்னான், நான் பாலத்தின் கீழ் தெருவில் வசிக்கிறேன் என்றான் அவன். ஆடைகள் தந்ததற்கு அவன் நன்றி கூறினான். தந்தையும் அவரது மகனும் அவனிடமிருந்து விடைபெற்று சென்றனர். 3 மாதங்களுக்கு பிறகு பணக்கார தந்தை தெருவை ஒட்டி பாலத்தின் கீழ் ஏழை பையனை தேடினார். அவனை கண்டதும் காருக்கு அழைத்து சென்று உடைகள், காலணிகள், பைகள் மற்றும் பொம்மைகள் அடங்கிய பெட்டிகளை அவனிடத்தில் தந்தார். இவையெல்லாம் என் மகனின் உடைமைகள். இவை அனைத்தையும் இப்போது உனக்கு தருகிறேன் என்றார் தந்தை. ஏழை பையன் ஆச்சரியமடைந்தான். அவனால் அழுகையை நிறுத்த முடியவில்லை. இது உங்கள் மகனுக்கு தேவையில்லையா என்று கேட்டான் அவன். இல்லை, ஏனென்றால் அவன் இப்போது சொர்க்கத்தில் இருக்கிறான். என் அன்பான பையன் சில வாரங்களுக்கு முன்பு புற்றுநோயால் இறந்து விட்டான். அவன் புற்றுநோயுடன் 3 ஆண்டுகள் வாழ்ந்தான். அவன் இறக்கப் போகிறான் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். எனவே அவன் வாழ்க்கையின் இறுதி நாட்களில் நுழைவதை பார்ப்பது உணர்ச்சி ரீதியாக மிகவும் கடினமாக இருந்தது. மரணப்படுக்கையில் என் மகன் என்னிடம், அப்பா, நான் போனதும் மாலுக்கு வெளியே நாம் சந்தித்த ஏழை பையனுக்கு என் உடைமைகள் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் என்று சொல்லும் போதே அவர் கண்களில் கண்ணீர் ததும்பியது. பேச்சை நிறுத்தினார். நீ ஏழையாக இருக்கலாம், ஆனால் பணத்தால் வாங்க முடியாத உயிரை நீ பெற்றிருப்பது எவ்வளவு பாக்கியம் என்று உனக்கு தெரியாது. அது வாங்கக்கூடியதாக இருந்தால் என் மகனுக்கு 100 உயிர்களை நான் வாங்கியிருப்பேன். அவன் அந்த நோயினால் போராடிய போராட்டங்கள் மற்றும் உடல் கஷ்டங்கள் பற்றி உனக்கு சொன்னாலும் புரியாது. வாழ்க்கை அப்படித்தான். நாம் அடிக்கடி நம் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறோம். பிறர் போல் வாழ்க்கை நமக்கு இல்லை என்று வேதனைப்படுகின்றோம். பிறரிடம் பொறாமைப்படுவதற்கு பதிலாக நமக்கு அமைந்த வாழ்க்கையில் மனநிறைவு அடைய வேண்டும். ஒருவர் கைரேகை போல் இன்னொருவருக்கு அமைவதில்லை. தூரத்தில் பிரகாசமாக எரியும் மெழுகுவர்த்தியை அருகில் சென்று பார்த்தால்தான் அது கண்ணீர் விட்டு உருகுவது நமக்கு தெரியும். இந்த கதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் அவசியமான கதை. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.